Anbiyam YouTube, இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
அழியா அடையாளத்தை ஏற்படுத்தும் திருத்தந்தையின் சந்திப்பு. யூபிலி திருப்பயணமும் திருத்தந்தையைச் சந்திக்கும் வாய்ப்பும் வெனிஸ் உயர் மறைமாவட்டத்தின் சிறைக்கைதிகளுக்கான ஆன்மீக பராமரிப்பின் தொடர்ச்சியான மற்றும் முழுமையான அர்ப்பணிப்பு முயற்சிகளின் ஒரு பகுதியாகும். பேராயர் மொராலியா ஆகஸ்ட் 7 வியாழனன்று வெனிஸ் நகரின் தூய மேரி மேஜர் சிறைச்சாலையில் உள்ள மூன்று கைதிகளை அந்நகரின் திருப்பயண குழுவோடு சந்தித்தார். திருத்தந்தை 14ஆம் லியோ திருப்பயணமும் திருத்தந்தையுடன் நடந்த சந்திப்பும் கைதிகளின் ஆன்மா வாழ்க்கை மற்றும் வரலாற்றிலும் அவர்களுடன் பயணித்த ஊழியர்கள் மற்றும் தன்னார்வலர்களின் மனதிலும் சிறைக்கைதிகளை சமூக வாழ்வில் மீண்டும் இணைக்கும் மறைமாவட்ட பணியில் ஈடுபட்டிருக்கும் அனைவரின் மனதிலும் அழியாத அடையாளத்தை விட்டு செல்லும் என்று வெனிஸ் முதுபெரும் தந்தை பேராயர் மொராலியா தெரிவித்துள்ளார். யூபிலி திருப்பயணமும் திருத்தந்தையை சந்திக்கும் வாய்ப்பும் வெனிஸ் உயர் மறைமாவட்டத்தின் சிறை கைதிகளுக்கான ஆன்மீக பராமரிப்பின் தொடர்ச்சியான மற்றும் முழுமையான அர்ப்பணிப்பு முயற்சிகளின் ஒரு பகுதியாகும் என்றும் உரைத்துள்ளார் பேராயர் மொராலியா. ஏறக்குறைய 500 கிலோமீட்டர் நீளம் கொண்ட யூபிலி திருப்பயணத்தின் இறுதி 100 கிலோமீட்டரை இத்தாலிய நகரமான தெர்னியிலிருந்து உரோமை நகர் வரை நடைபயணம் மேற்கொண்ட இத்திருப்பயணிகள் வெனிஸ் நகரின் முதுபெரும் தந்தை பேராயர் பிரான்செஸ்கோ மொராலியா, சிறைக்கூட தலைவர் அருள்பணியாளர் மாசிமோ காதாமூரோ மற்றும் மறைமாவட்ட அதிகாரிகளுடன் திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்களைச் சந்தித்தனர். திருத்தந்தையுடனான இந்த சந்திப்பு நம்பிக்கையின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட தங்களின் திருப்பயண அனுபவத்தை உண்மையாக நிறைவு செய்யும் ஒரு நிகழ்வு என்று தெரிவித்துள்ளார் அருள்பணியாளர் காதாமூரோ. மேலும் அச்சிறை கைதிகள் ஆன்மீக அர்த்தம் கொண்ட இத்திருப்பயணத்தில் பங்கேற்கும் வாய்ப்பை பெற்றது பெருமை அளிப்பதாக தூய மேரி மேஜர் சிறைச்சாலை இயக்குனர் என்ரிகோ பாரினா அவர்கள் கூறியுள்ளார்.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.